நாங்கள் ஸ்பாட்லைட் யூடியூப் சேனல்லேருந்து வரோம். நம்மளோட ஸ்டாலின் ஐயா ரெண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்காரு. போன ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும் ஏதாச்சும் மாறுதல் ஏற்படுமான்னு என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோடு வந்து ஓவர் டேமேஜாக இருக்குது எல்லா ஏரியாவிலையும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு மட்டும் வண்டி வந்து தனிப்பட்ட முறையில் விட்டுருக்காங்க. பெண்கள் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறதில்ல, பஸ்ஸு வந்து நிற்கிறதும் கிடையாது. ஆனால் வந்து இதே வந்து ஆண்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பஸ்ஸு கை தேக்கினா நிற்கிது. அது என்னன்னு நீங்கள் தான் பேசணும்.
1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தது. இது வரைக்கும் எத்தனை எலெக்ஷன் நடந்திருக்கு? ஜெயிச்ச பூரா நல்லது பண்ணிருக்கா. நாங்க மட்டும் பண்றதுக்கு என்ன இழுத்து வாங்கிடா.
தளபதி ஸ்டாலின் வந்து நல்ல முறையில் தான் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இப்போ ரெண்டாவது வாட்டியும் அவங்கள வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க மக்கள் எல்லோரும் சேர்ந்து. நீட்டு எதிர்த்து நிறையா போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது போக வந்து சாலை இது மாதிரி நிறையா திட்டங்கள் வந்து வகுத்து வச்சுருக்காங்க. இன்னமும் பெண்களுக்கு உதவித்தொகை அது மாதிரி நிறையா விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னமும் நல்லா நிறையா பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுக்காக தான் இந்த வாட்டி செலக்ட் பண்ணியிருக்காங்க. அது நல்ல முறையில் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன்.
பொன்னான வார்த்தையை வாயை திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் சொல்லுது.
வயசானவங்களுக்கு பின்ஷன் போடணும். 3 மாதம் 4 மாதம்னா பின்ஷன் வர மாட்டுது. அவங்கள வீட்டிலலாம் கவனிக்க மாட்டுறாங்க. அதுங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கோசம் கொஞ்சம் பின்ஷன் கொஞ்சம் இப்போ ஹெல்ப் பண்ண சொல்லுங்கள் அவருக்கு. நான் ரொம்ப நன்றி அவருக்கு சொல்கிறதுக்கு. அவர் வந்ததுக்கோசம் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் அவர் தான் வரணும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். அவரே வந்துட்டார். அவர் சொன்னதெல்லாம் நினைப்பிச்சு செய்வாருன்ட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் வந்தது சந்தோஷம்.
அப்படியாம்மா, ரொம்ப நன்றிம்மா.
40 தொகுதியும் ஜெயிச்சு திமுக சந்தோஷம், உலகத்தை வரவேற்கிறேன் தக்கது. என்ன காரணம்னா திமுக இருந்தால் நல்ல லைஃபு உலகத்தில். ஏன்னா காரணம் 40 தொகுதி ஜெயிச்சிருக்கு, அடிச்சிருக்கு எங்கள் ஆள். இன்னும் நிறைய சேமமாக இருக்கும். அண்ணா கொஞ்சம் மோடி வந்து தான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. காங்கிரஸ் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். உண்மைதான். ஏன்னா காங்கிரஸ் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் மோடி இருந்தனால 10 வருஷம் தாண்டி 15 வருஷம் தொட போகுது. அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வேற எதுவும் கிடையாது. காங்கிரஸ் இருந்தால் அடித்து தூக்கியிருக்கும், நிம்மதியாக இருந்திருக்கும், சந்தோஷமாக இருக்கும், மக்களுக்கு நல்லா செல்வாக்கு இருந்திருக்கும், வரி பணம் இரும்பணம் எல்லாமே கம்மியாக இருக்கும். பட்டு எலெக்ஷன் கிலெக்ஷன் எல்லாம் சிலிண்டரு கிலிண்டரு எல்லாமே நல்லா இருந்திருக்கும். ஃபோன் பில் எல்லாமே நிறைய கம்ஃபர்டபுளாக இருக்கும் எல்லாத்துக்கும். மோடி இது காங்கிரஸ் இருந்ததுன்னா, மோடி இருந்தனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எல்லாருக்கும். 11th year திறந்தனால. ஏன்னா அவர் வந்து ஒன்றுமே செய்யலை, எல்லாம் வரி பணம் ஜிஎஸ்டி சிஎஸ்டி ஜிஎஸ்டி நிறையா போட்டுட்ருக்காரு உலகத்தில். அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவ்வளோதான். சம்பாதிக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் டைட்டாக இருக்குது, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
நான் சொல்கிறேன், நான் சின்ன வயசுல பார்த்துன்னுக்கிறேன். கலைஞர் தான் சார் வந்துக்கிறாரு, ஸ்டாலின் சார் வரணும்னு ஆசைப்பட்டேன். அது நடந்துச்சுன்னா எனக்கு செம்ம பெருமையாக இருக்குது எனக்கு. இன்னமும் மேலே மேலே அவர் வரணும். நான் சொன்னதை அவர்கிட்ட சொல்லுங்கள் சார்கிட்ட.
ஸ்டாலின் ஐயா வந்தது எனக்கு ஒரே சந்தோஷம். நான் பிறந்த ஊர் மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டிக்கு நல்ல திட்டங்கள் செஞ்சுருக்கிறீங்க. என் பெத்த தாய்க்கு நீங்கள் 1000 ரூபா உதவி பண்ணியிருக்கீங்க. நான் சென்னை சாலை கிராமத்திலே ஒரு கீரை வியாபாரம் பண்ணுறேன், முருங்கைக்கீரை வியாபாரம் பண்ணுறேன்.
நீங்கள் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வர வேண்டும். மோடி தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது. மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி நீங்கள் தான் இந்த தமிழ்நாட்டுக்கு எல்லாம் வரணும். இந்தியாவில் பிரதமர் சோனியா காந்தி அக்கா அவர்கள் தான் வர வேண்டும். வேறு எவனும் வரக்கூடாது. தமிழ்நாட்டுக்குள்ள கால் வைக்கக்கூடாது எவனும். சோனியா காந்தி மேலேயும் எனக்கு பாசம், உங்கள் மேலேயும் பாசம், ஸ்டாலின் ஐயா மேலேயும் எனக்கு பாசம். என் ஊருக்கு நல்ல திட்டம் செஞ்சுருக்கீங்க, பாலம்லாம் கட்டி கொடுத்துருக்கீங்க. கொடுக்கம்பட்டி மதுரை மாவட்டத்தில் நீங்கள் மீண்டும் தமிழ்நாட்டில் இன்னும் 100 வருஷத்துக்கு நீங்கள் நல்லா வாழ்வீங்க. உங்கள் குடும்பத்தாரும் என் குடும்பத்தாரும் 100 வருஷத்துக்கு வாழ்வீங்க.
சரி, ஓகே. மோடி ஐயா ஏன் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
அவர் பயங்கரமாக எல்லா விவசாயிகளுக்கு எல்லா லோன் தாரையும் அது தாரையும் இது தாரின்னு சொல்லி மக்களை பூரா ஏமாற்றி, தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி ஏமாற்றி கொண்டு வருகிறார். இன்றைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் உங்களை நான் மறக்க மாட்டேன். மீண்டும் நீங்கள் சோனியா காந்தி வந்தால் இன்றைக்கி சிலிண்டர் 400 ரூபாய்க்கு கொடுத்துருப்பற காங்கிரஸ் ஆட்சி வந்திருந்தால், இந்தியாவில் வந்திருந்தால், காங்கிரஸ் ஆட்சி இருந்தால் 400 ரூபாய் சிலிண்டர் இன்றைக்கு ஏழை குடும்பங்களுக்கு கிடைக்கும்.
40 ரூபா பெட்ரோல்லேருந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது மோடி அரசு வந்தோடனே 102 ரூபாய்க்கு பெட்ரோல் ஆயிடுச்சு. 44 ரூபா இருந்துச்சு பெட்ரோல் டீசல். இன்னைக்கு நாங்களாம் டிரைவர்ஸு, இன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். வண்டி வச்சுக்கிட்டு வாகனத்தை வச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் எங்களுக்கு மட்டும் தான் தெரியுது. வரி பணத்தை கட்டிக்கிட்டு ஜிஎஸ்டி கட்டின்னு வீட்டு வரி பணம் எலக்ட்ரிசிட்டி வரி எல்லாத்துலேயும் ஏற்றி வச்சிருக்காங்க, சிலிண்டர் வரைக்கும். இன்னைக்கு காங்கிரஸ் இருக்கும்போது ஒன்றுமே இல்லை. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி ஆளும் போது எல்லாம் மக்களுக்கு செல்வாக்காக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இல்லை, காங்கிரஸ் 10 வருஷமா இல்லை, காணாம போயிடுச்சு. இன்னும் வரும் தான் எதிர்பார்த்து இந்த வருஷம் இந்த வாட்டி வரும்னு பார்த்தோம், ஆனால் வரல காங்கிரஸ். மோடி அரசே வந்துருச்சு. இன்னும் கூட்டணி கட்சி எதுவும் நீடிக்காது, கூட்டணி கட்சி நீடிக்காது. இது எவ்வளோ சிக்கல் எனக்கு தெரியும், நிறையா நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும் படிச்சிருக்கிறதுனால. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும், கழிச்சிருவாங்க கூட்டணி ஆட்சியில். ஆனால் யாரும் அவர் வந்து விரும்பலை, காங்கிரஸை தான் விரும்புறது. ஏன்னா எல்லாமே விலைவாசி, எல்லாமே பெட்ரோல் டீசல் எல்லாமே கேஸ் எல்லாமே கம்மி, வரி பணம்லேருந்து எல்லாம் கரண்ட் பில்லேருந்து எல்லாம் ஏற்றி டபுள் மடங்கு வச்சுருக்காங்க. ஒரு ஒரு ஏழைப்பட்ட மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு கட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டிட்டு இருக்காங்கன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். அவங்க வந்து கூலி வேலை செஞ்சு அவங்க என்னென்ன கஷ்டப்படுறாங்க எனக்கு தான் தெரியும். பணக்காரன் பணக்காரனாவா இருக்கிறான், ஏழை ஏழையாக தான் இருக்கான். உண்மைதான், இது ரொம்ப கஷ்டம் இந்த அரசு. இந்த திமுக நல்லாட்சி கொடுத்துக்கு 40 சீட்டும் ஜெயிச்சிருக்காங்க, நல்லா தான் இருக்கும். அடுத்த அரசியல அவங்க கூட்டணி கட்சியிலே அவங்க ஜெயிக்கட்டும், மெச்சாரிட்டி வரட்டும், இந்தியாவை மீட்டு எடுக்கட்டும், அவ்வளோதான்.
இந்த ஸ்டாலின் ஐயா ரெண்டாவது தடவையா 40 தொகுதியில ஜெயிச்சிருக்காரு.
ம்.
இவர் வந்தது ஹாப்பியா இல்ல இந்த கட்சியில இருந்து நிறை குறைகள் ஏதாச்சும் வருமா?
வந்தது சந்தோஷமான விஷயந்தான். எதுக்காகனா, போன ஆட்சியில இருந்தவங்கலாம் வந்து அவ்வளோ சரியானவங்க கிடையாது. மக்களுக்கு ஒண்ணும் நல்லது செய்யல. இப்போ இருக்கிற ஆட்சி நல்லா பண்றாங்க. அதே சமயத்தில பார்த்தீங்கன்னா, பிஜேபிய வந்து மக்கள் புறக்கணிக்கிறாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் கூட்டணி இருந்ததுனால சரியான தமிழ்நாட்டுக்கு ஆட்சி இல்லாத.
இல்ல, ஸ்டாலின் ஐயா வந்துட்டு எப்பவுமே அவங்க தான் முன்னாடி வரணும்னு எதிர்பார்க்காங்க. மோடி ஐயா இருந்தாரு இதுக்கு முன்னாடி. அவங்க ஏதாச்சும் பண்ணல அந்த மாதிரி ஏதாச்சும் கேள்வி?
ம். ஆமாம், அவங்க மோடி ஐயா பண்ணியிருக்காரு, பண்ணலன்னு சொல்லலை.
ம்.
ஆனால் அதை விரிவாக கொண்டு வரல தமிழ்நாட்டுக்கு.
ம்.
ஸ்டாலின் வந்து நல்லா பண்ணிகிட்டு இருக்காப்புல முதலமைச்சர்.
ம்.
அவர் 40 தமிழுடைய பண்பாடு பிரகாரம் தமிழ்நாட்டு மக்கள் வரணும்னு எண்ணம்.
ம்.
மோடி ஐயா வந்து செய்யறதுக்கூடிய சில குறைகள்லாம் இருக்குது, அதை யாருமே ஏற்றுக்கலை.
ம். அத கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
குறைகளை சொல்ல போனோம்னா ஏகப்பட்டது இருக்குது.
குறை.
அவங்களுடைய ஆட்சியில் கொண்டு வர தமிழ்நாட்டுக்கு நல்லதும் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்கிறாங்களாங்கண்டி இது வரைக்கும் எதையும் கொண்டு வந்த பாடு கிடையாது.
ம். ம்.
ஆனால் முதல்வர் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா நல்லா பண்ணியிருக்காரு.
ம்.
ஆனால் 40 தொகுதியில் மக்களே தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
நம்ம தீர்ப்புன்னு ஒரு பக்கம் இருந்தால் கூட மக்களுடைய தீர்ப்பு வந்து முதலமைச்சருக்கு நல்லா தான் இருக்குது.
ம். ம்.
நல்லா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மோடி ஐயா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இல்லை.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் கால் எடுத்து வைக்கிறாங்க, ஜாதி மத பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, மக்களுக்கு தேவையான இதுவை கொண்டு வந்து சேர்க்க மாட்டேங்கிறாங்க.
ம். இல்ல, இப்போ வந்துட்டு ஸ்டாலின் ஐயா வந்த பிறகு பெண்களுக்கு வந்துட்டு ஒரு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க.
இல்லை இல்லை இல்லை, பாதுகாப்பெல்லாம் நல்லா தான் இருக்குது.
ம்.
நல்லா தான் செய்கிறாங்க, திட்டங்கள்லாம் நல்லா தான் கொண்டு வராங்க.
ம்.
இன்னும் மக்கள்கிட்ட நேரடியாக வந்து சேர மாட்டேங்குது. இப்போ அந்த 1000 ரூபா தொகை கொடுக்குறேன்றாங்க, பாதி பேருக்கு தான் வந்துருக்குது, மீதி பாதி பேருக்கு வரவே இல்லை.
நான் ம். ம்.
கேட்டால் அவங்க அதை வச்சுருக்காங்க இதை வச்சுருக்காங்க. போகும் சொல்கிறது ஒன்றா இருக்குது, செய்கிறது ஒன்றா இருக்குது. இதே இன்னும் கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் மக்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்டாலின் ஐயாவுக்கு நல்லா ஆதரவு தருவாங்க. ஆட்சியில் மாற்றம் தேவை. புதிய நபர்கள் வந்தால், இளைஞர்கள்லாம் வந்தால் நல்லாயிருக்கும்.
ம். அதான் எந்த மாதிரி ஆட்கள் வரணும்? இப்ப இளைய தளபதி ஆட்சியில வரதா பேசுறாங்க.
இளைய தளபதி வந்தால் நல்லாயிருக்கும். சீமான் வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும், பெட்டராக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா இளைஞர்கள்லாம் நல்லா ஊக்கமாக இருக்காங்க.
ம்.
பழைய ஆளுங்களுக்கு வந்து அந்த உடைய இளைஞருடைய இதை தெரியாமல் இருக்கிறது வந்து சீமான் வர்றது நல்லாயிருக்கும். இல்லை தளபதி வந்தாலும் நல்லாயிருக்கும், விஜய் வந்தாலும்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்தா?
அவரெல்லாம் சொல்கிற அளவுக்கு இல்லை,
ஏன், என்ன எதனால?
அது மக்கள் ஏற்றுக்கிற அளவு இல்லை. நான் ஏற்றுக்கிறனோ இல்லையோ, மக்கள் ஏற்றுக்கிற அளவு இல்லை.
ம்.
ஏன்னா அவங்க வந்து உள்கட்சி பூசல், ஒரு பச்சோந்தி மாதிரி நடந்துக்கிறாங்க.
ம். ம்.
ஒருத்தரை முன்னாடி வச்சுக்கிட்டு கீழே தள்ளி விடுறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி கிட்ட நிறைய இருக்குது.
ம்.
ஆனால் மற்றவங்கக்கிட்ட அந்த மாதிரி இல்லை.